வணக்கம். என்னங்க ஸ்பெஷல் அப்படின்னா, நம்ம Sana hair oil. Sana hair oil வந்து 1 லிட்டரு, அரை லிட்டரு, கால் லிட்டரு, 100 ml இந்த மாதிரி கொடுக்குறாங்க. 300 ml கிடையாது, 30 ml கிடையாது, கிடையாது, நிறுத்திட்டாங்க அதை. ஸோ இதெல்லாமே 200 ml. அதே மாதிரி 1 லிட்டர் வரும், அரை லிட்டர் வரும். சனா ஹேர் ஆயில் பத்தி சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொடுகு இருக்காது கண்டிப்பா. இது மூலியமா பொடுகு தொல்லை அப்படின்றது வந்து சாதாரணமான ஒரு விஷயம்லாம் கிடையாதுங்க. அது ஒரு பெரிய ஒரு ஸ்ட்ரெஸ்ஸாவே கொண்டு வந்து விட்டுருது. பொடுகு இருந்தாலே அது இரவு நன்றாக மசாஜ் செய்து ஊற விட்டு காலையில் தலைக்கு குளிக்கலாம். இல்லைன்னா 2 நாள் கழிச்சும் தலைக்கு குளிங்க. ரெகுலரா ஆயில் வைக்கிற மாதிரி வைக்கலாம். யோசிக்காமல் வாங்கி பாருங்கள், நிச்சயம் நீங்களே உங்கள் நண்பர்களுக்கு சொல்வீர்கள். அந்த மாதிரியான ஒரு ஸ்பெஷல். தலைக்கு குளிக்கும் முன் தண்ணீரை காய வைத்து சிறிய பாத்திரத்தில் எண்ணெய், கொதிக்கிற தண்ணியில எண்ணெய், ஒரு கப்புல தண்ணி, இந்த எண்ணெயை விட்டு ஹாட் ஆயில் மசாஜ் சொல்றாங்க. அதுதான் தலைக்கு குளிக்கிறதுக்கு முன்னாடி ஹாட் ஆயில் மசாஜ் பண்ணி குளிங்க அப்படின்றாங்க. தினமும் வேருக்கும் முடிக்கும், அதாவது முடிக்கும் சொல்றாங்க, வேருக்கும் சொல்றாங்க. மசாஜ் செய்தால் போதும், உடனே தலைக்கு குளிக்க வேண்டும் என தேவையில்லை. அப்படி போய் என்னடா இப்படி எழுதியிருக்காங்கன்னு கேட்டா ரொம்ப சந்தோஷம். How to contact promotion and live video ma'am. இன்னைக்கு அதை பத்தி பேச போறேன். இப்போ நான் அதை பத்தி தான் பேச போறேன். ஒரு 2 மினிட்ஸ் இருங்க. இது முடிஞ்சோன்னா உங்களுக்கு அது வந்து அதை பத்தி நான் நிறைய விஷயங்கள் சொல்றேன். நான் ரொம்ப சந்தோஷம். நிறைய சப்போர்ட்ஸ் கொடுத்துட்டு இருக்கீங்க, நன்றிகள் பல. Keep support and keep on support. சின்ன வெங்காயம் வெரி பியூட்டிஃபுல் ப்ளூவா நான் போட்டிருக்க ப்ளூ சாரி எங்க புக்கிங் பயங்கரமா போயிட்டு இருக்கான். என்றா எந்த எந்த இது சாரி நான் ப்ரொமோஷன் போட்டாலும் புக்கிங் பிச்சு போட்டு உதறி தள்ளுறீங்க. ஸோ இது என்ன, நான் கட்டியிருக்கிற மைசூர் சில்க் சாரி, அதனோட குவாலிட்டி உங்களுக்கே தெரியும், எனக்கு சொல்லணுன்றது இல்ல. சின்ன வெங்காயம் அந்த முடி வளராத இடத்துல கூட லைட்டா தேய்ச்சா வளரும். அதனால சின்ன வெங்காயத்தை அரைச்சி தேய்ச்செல்லாம் அப்படிலாம் குளிக்க கூடாதுங்க. ஒரு சில விஷயங்கள் இருக்கு, அதை சொல்லுவாங்க, அளவுக்கு அதிகமா போனாலும் ஃபுட்டுல வந்து அமிர்தமும் நஞ்சுன்னு தான் சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாதிரிதான். ஸோ இதெல்லாம் நிறைய கரெக்டா பழமொழியா அப்படின்னு ஆராயாதீங்க, அனுபவிச்சுக்கோங்க, அவ்வளவுதான். ஸோ இதுல வெந்தயம் கரெக்டாலாம் பேச முடியாதுடா, அப்படிலாம் தெரியலடா. ஸோ ஏதோ பார்த்து ஏதோ பார்த்து மன்னிச்சு, அவ்வளவுதான். ஸோ வெந்தயம் இதுல இருக்கும், கருவேப்பிலை இருக்கும். மலை நெல்லிக்கான்றது வந்து பெரிய நெல்லிக்காய் சாப்பிட்டாலும் நல்லது, தலைமுடிக்கு வேருக்கு வந்து மலை நெல்லிக்காய் வந்து கருப்பாக்கும் முடிய நல்லா, ரொம்ப நல்லது. அதே மாதிரி கருவேப்பிலை ஒரு பிடி காலம்பரை எந்திரிச்சு மோர்ல அடிச்சு குடிச்சாலும் அவ்வளோ நல்லது. அடுத்தது வந்து தேங்காய் எண்ணெயில செக்குல ஆட்டின தேங்காய் எண்ணெய் ரொம்ப நல்லது. அது ஒரு எண்ணெய் காய்ச்சுறாங்கனாலே அது செக்கெண்ணெய் தான் இருக்கணும். அது பார்த்துக்கோங்க, நம்ம தேங்காய் வாங்கி ஆட்டணும். அடுத்தது கருஞ்சீரகம் வந்து ஃபங்கல் இன்ஃபெக்ஷன், அதாவது முடியில இருக்கக்கூடிய அந்த வேர்ல இருக்கக்கூடிய ஃபேஸ், என் ஃபேஸ் சீக்ரெட் சொல்லட்டுமா? நல்லா தேய்ச்சி குளிச்சுட்டு வந்தா கோபால், அவ்வளவுதான். தலைக்கு குளிச்சா இன்னும் ஷைனிங்கா இருப்பேன், அவ்வளவுதான். சோ ஆமணக்காயின்றது கண்ணுக்கும் குளுமை, உடம்புக்கும் குளுமை. உடம்பு கண்ணு தலையும் குளுமையா இருந்தா நமக்கு டைஜஷன் சிஸ்டமே நல்லா இருக்கும். சொல்லுவாங்கல்ல, நமக்கு வந்து அந்த ஆனல் ஃபிஷர் சொல்றாங்க, அதெல்லாமே வராதுங்க. உடம்பு சில்னஸா இருக்கணும், நல்லது உடம்பெல்லாம். Very good oil, simply apply on scalp.
Too is good, too குட்னு போட்டுருங்க. இப்படி லைட்டா இப்படி அப்படியே இப்படி எடுத்து இப்படி லைட் இங்க பாத்தீங்கன்னா தெரியும், அதோட வளர்ச்சி உங்களுக்கு எல்லாம் தெரியும். நல்ல க்ரோத் இருக்கும் மேம். ஐயோ, சனா ஹேர் ஆயில் டாப். அதனாலதான் மேம் இன்னும் முடியல, நான் இதை விடாம புடிச்சிட்டு இருக்கிறோம். எண்ணெயிலேயே ஃபர்ஸ்ட் நம்ம ஹையஸ்ட் ரிவ்யூ சனா ஹேர் ஆயில் தான். சூப்பரா இருக்கும் மேம். இதுக்கு நான் தரேன் கேரண்டி. அதாவது மார்க்கெட்டிங் பீப்புள்ஸ், நீங்க வெளியில வெயில்ல சுத்துறீங்க, ஹீட் ஆகுது பாடி. நம்ம நான்லாம் டெய்லி நாங்க வந்து இதுக்கு போவோம், டிராவலிங்ல இருக்கோம்ல, அப்ப நம்ம பாடி நல்லா மசாஜ் பண்ணி குளிக்கும் போது கண்ணுக்கு ரொம்ப குளு. மாமனக்காயில் சைனஸ் இருக்கவங்களே வைக்கலாம், ஒன்றும் ஆகாது, அந்த அளவுக்கு நல்லது. எப்படா செப்பது, இதுக்கப்புறம் நான் எம்மி செப்பேதி எட்ல செப்பேதின்னு தெரியல. ஹாய் தங்கமே, எல்லாருக்குமே வணக்கம். சுட சுட எப்படி காய்ச்சி அப்படியே கொண்டு வந்துட்டே இருக்காங்க. இதை பெரிய யூனிட் ஆக்கிட்டாங்க. இந்த ஹேர் ஆயில் யூனிட் வந்து பெருசாயிடுச்சு. இப்ப சனா ஹேர் ஆயில் வித் அவங்க அந்த ஸ்டிக்கரோட செம்மையா பண்ணிட்டு இருக்காங்க. புக்கிங் போட்டுக்கோங்க. Thank you so much and love you all and take care and bye bye.